எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து மதியம் வந்து லஞ்சு தான் ரெடி பண்ண போகிறோம். ஒரு அருமையான தண்ணி சாம்பார், மிளகா கிள்ளி போட்ட வரமிளகா கிள்ளி போட்ட சாம்பாரும் சிக்கன் வறுவல், நல்லா மொறு மொறுன்னு ஒரு வறுவல் செஞ்சுட்டு சாம்பார் வச்சுட்டு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அதனால தான் இன்றைக்கி மதியம் வந்து நம்ம வீட்டில் சிக்கன் வறுவல், மிளகா கிள்ளி சாம்பார் வாங்க செய்யலாம். அதுக்கு வந்து நான் ஒரு பாத்திரம் வச்சுக்கிட்டேன், ஸ்டவ்வும் பற்ற வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் துவரம் பருப்பு வந்து முன்னாடியே வந்து வேக வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கிட்டேன். சாம்பாருக்கு புளி வந்து ஊற வச்சு வடிகட்டிக்கிட்டேன். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிற புளி வந்து தெரியல, எல்லா கடையில் வாங்கும் போது கல் ஓடு அந்த மாதிரிலாம் நிறையா மண்ணுலாம் இருக்குது. அதனால் நம்ம நல்லா அலசி கழுவி வடிகட்டி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லதில்லை, அப்படியே போட்டு கடையிறதோட நம்ம இந்த மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு வடிகட்டிக்கிட்டேன். பாத்திரமும் வந்து நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நான் சாம்பார் வந்து ஃபஸ்ட்டு தாளிச்சிடலாம். ஒரு மூணு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சிக்கனுக்கும் வந்து நம்ம எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். சிக்கன்லாம் கழுவி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. சாம்பார் தாளித்து இந்த பக்கம் வச்சுட்டு இந்த சைடு வந்து சிக்கன் வறுவல் பண்ணிட்டா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நம்ம சமையல் வந்து ரெடி ஆகிடும். நான் பருப்பில் வந்து கொஞ்சமாக வெந்தயமும், எப்போவுமே சாம்பாருக்கு வந்து நான் வெந்தயம் போடுவேன், நல்லா மணமாக இருக்குன்னு, சீரகமும் போட்டு வேக வச்சுக்கிட்டேன். இப்போ அதனால் வந்து கடுகு மட்டும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு மூணு வரமிளகா, சாம்பாருக்கு வந்து வரமிளகா, ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். சாம்பாருக்கு வந்து வெங்காயம் நல்லா வதங்குச்சுன்னா சூப்பராக இருக்கும். மிளகா கிள்ளி சாம்பாருக்கு வந்து நீங்கள் பருப்பில் வந்து தக்காளி போட்டு வேக வச்சிங்க, நான் வந்து மறந்துட்டேன். அதனால் வந்து பொடியாக கட் பண்ணி வதக்கிக்கலாம். இந்த சாம்பார் கடைஞ்சிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தக்காளியும் வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் கரைச்சி வச்சு புளி தண்ணி சேர்த்துக்கிறேன். பருப்பில் வந்து வெந்தயம், சீரகம், மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுக்கிட்டேன். இந்த பருப்பு வந்து கடைஞ்சதை சேர்த்துக்கலாம். இந்த மிளகா கிள்ளி சாம்பார் வந்து தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். போன சட்னி வீடியோவில் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, அம்மா தாயே, எனக்கு ஒரே சிரிப்பு தான் வந்தது, அம்மா தாயே கல் உப்பு சேருங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பெரும்பாலும் வந்து நான் கல் உப்பு சேர்ப்பேன். சில சமயத்தில் வந்து எடுக்க ஞாபகம் இல்லாமல் பக்கத்துலேயே இருக்கிறதுனால தூள் உப்பு வந்து சேர்த்துக்குவேன். நீங்கள் சொன்னது ஒன்றும் தப்பு இல்லை. அம்மா தாயே அப்படின்னீங்களா, அதான் எனக்கு சிரிப்பு வந்தது. கல் உப்பு தான் சேர்த்துக்குவோம். முடிஞ்ச அளவுக்கு கல் உப்பு தான். மாதம் மாதம் நம்ம வாங்குவோம் இல்லையா, வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு வாரத்துக்கு முறை கல் உப்பு தான் அதிகமாக சேர்த்துக்குவேன் நான். சாம்பார் வந்து நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா நம்ம வந்து புளி வந்து பச்சையாக ஊற்றிருக்கிறதுனால சாம்பார் நல்லா கொதிக்கட்டும். இந்த சாம்பார் இறக்கி இந்த பக்கம் நம்ம வச்சுட்டு இந்த பக்கம் சிக்கன் வறுவல் பண்ணிக்கலாம். ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். சாம்பார் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ இந்த சைடு வந்து நம்ம சிக்கன் வறுவலுக்கு மசாலா வறுத்துக்கலாம். நான் வந்து ஒரு ஆறுநூறு கிராம் சிக்கன் எடுத்துருக்கிறேன். அதுக்காக வந்து ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு ஸ்பூன் வந்து சீரகம். இது எல்லாம் வந்து நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், சோம்பு சீரகம் மிளகெல்லாம் வந்து நல்லா வறுந்துருச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூடு ஆறட்டுன்னு சொல்லிட்டு மிக்சியில் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து ஒரு ஆறுநூறு கிராம் வந்து சிக்கன், ரொம்ப எலும்பு இல்லை, ஒரு ரெண்டு மூணு எலும்பு தான் இருக்கும். மீதி எல்லாமே வந்து போன்லெஸ் கறி தான். நல்லா சின்ன சின்ன பீஸாக வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு தேவையான அளவுக்கு தான் நம்ம மசாலாலாம் வந்து வறுத்துருக்குறோம். கடாய் நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்கிறேன். சிக்கன் வறுவலுக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து தேவைப்படும் அதிகமாக தான். ஒரு நாலு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நம்ம இதில் வந்து பட்டை லவங்கம் ஏலக்காய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. ஏன்னா கரம் மசாலா கொஞ்சம் சேர்க்க போகிறோம். அப்புறம் வந்து நம்ம வறு வறுத்து தூள் பண்ணுறதுக்கு வந்து இதெல்லாம் வறுத்து வச்சுருக்குறோம். அதனால் வந்து பட்டை லவங்கம்லாம் எதுவும் சேர்க்கலை. தாளிப்பு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கம்மி வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். சோம்பு நல்லா பொரிஞ்சிடுச்சு. சின்ன வெங்காயம் ஒரு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த வறுவலுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்தா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். கலர் மாறி கொஞ்சம் லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு நம்ம வெங்காயம் வந்து வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயன்றதுனால சீக்கிரமாக வதங்கிடும். பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நான் ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இதோட பச்சை மணம் போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். மசாலாவை அப்படி கலந்து கொடுத்துட்டு நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை. நல்லா அலசி தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். இந்த சிக்கன் சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கன் வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு நல்லா வதங்கணும். வறுத்த வந்து மசாலா வந்து மிக்சியில் அரைச்சிக்கிட்டேன். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப பவுட்ரு மாதிரி இருந்தால் கசப்பாயிடும். இந்த அளவுக்கு கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும். பாருங்கள், சிக்கன் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கறி வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். வறுவலுக்கு வ வறுவலுக்குன்றதுனால தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க வேணாம். சும்மா கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டால் போதும். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். கறி வந்து நல்லா வேகட்டும். இந்த பக்கம் பாருங்கள், சாம்பாரும் நல்லா கொதிச்சிடுச்சு.
தண்ணி சாம்பார் ரெடி. கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணியெல்லாம் வந்து வற்றி சிக்கன் வந்து நல்லா வெந்துடுச்சு. பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு சிக்கன். இப்போ வந்து நம்ம வறுத்து அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். நான் கரெக்டாக அளவு எடுத்ததுனால நான் எல்லாமே சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், சிக்கன் வந்து வெந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து கொஞ்சம் பொடியே அப்படி கிள்ளி போட்டுங்க. நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். லாஸ்ட்டில் கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி பிச்சு போடும் போது பொடியாக நறுக்குன கொத்தமல்லியும் தூவிடலாம். தூவிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா ஒரு அருமையான சிக்கன் வறுவல் ரெடி. பாருங்கள், ஆவி பறக்க சுட சுட சாதம், ஒரு அருமையான மிளகா கிள்ளி வச்ச சாம்பார், மிளகுத்தூள் போட்டு ஒரு சிக்கன் வறுவல். இன்றைக்கி மதியம் வந்து நம்ம வீட்டில் ஒரு சிம்பிளான சாம்பாரும் ஒரு சிக்கன் வறுவல் செஞ்சாச்சு. அப்பாவுக்கு வந்து வாழைக்காய் பொரியல் வந்து நான் ஏற்கனவே செஞ்சு வச்சுட்டேன். அதனால் வந்து அது வீடியோ எடுக்கலை. நீங்களும் இதே மாதிரி சாம்பார் சிக்கன் வறுவல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ரசம் சாதத்துக்கும் சூப்பராக இருக்கும், சாம்பார் சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். சைடில் வச்சு தொட்டு சாப்பிடும் போது அவ்வளோ நல்லாயிருக்கும் இந்த சிக்கன் வறுவல். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.